நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். இன்ட்ரெஸ்டிங் கால்ஸ்லாம் நிறைய வருது. அதில் ஒரு கால், அது ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாரு, ஒரு பார்ட் டைம் பேஸ்ட் பிஸ்னஸ் இது. சார், நான் வந்து இந்த பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொன்னால் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியல, எல்லோரும் என்னை நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, நான் வந்து ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுறேன், வீட்லேயும் ஒரு இது இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரைட்டு, ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார், நமக்குள்ளே ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்குது, அது வந்து இப்போ ரிஸ்க் எடுக்கிறதுக்கோ கொஞ்சம் அக்ரெசிவாக போகிறதுக்கோ பயமாக இருக்குல்ல, அதனால தான் சார் இதுதான் என்னோடய பிரச்சனை. ரைட்டு, எதுக்காக இந்த பிஸ்னஸ் எடுத்தீங்க? ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு எடுத்தேன் சார். ரைட்டு, இப்போ என்னாச்சு? ஒரு one lakh two lakh loss ஆகிருக்கு சார். ஓகே நண்பர்களே, ஒரு விஷயம் தான் இதில் என்னென்னா, இதில் என்ன நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இந்த word called middle class mentality, middle class மனோபாவம். அது என்னது? அது நாம் மிடில் கிளாஸில் பிறக்கணுன்றது நம்மளோட ஆசையா? நம்ம முதல்ல மிடில் கிளாஸா? எது மிடில் கிளாஸ்? நம்மளோட அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அந்த வழி வந்து அந்த ஜென்ரேஷன் தலைமுறைகள் நம்மளை ஒரு மிடில் கிளாஸ் சமுதாயமாக ஆக்கி வச்சிருக்கு. ரெண்டாவது நம்மளோட வளர்ப்பு முறைகள். மிடில் கிளாஸ்னு ஒரு டிப்பிக்கல்ட்டு ஒரு வளர்ப்பு முறை இருக்குது. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், சரியா, செம்ம நல்ல இன்கமாக, நல்ல செட்டில்டாக. அது என்ன the word call settle. எங்கே செட்டில்டு? ஏதாவது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில், ஈவன் அப்ராட் போகிற ஆன்சைட் சூப்பர், அதுவும் க்ரீன் கார்டு. ஓ, க்ரீன் கார்டு வாங்கிட்டா இப்போ உலகத்தையே ஜெயிச்சாச்சு இல்லை. இப்போ க்ரீன் கார்டு வாங்கணுன்ட்டு கேட்கணும், என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, க்ரீன் கார்டு வாங்க, அப்போ நம்ம உலகத்தில் பிறந்ததே க்ரீன் கார்டு வாங்க, யாரோ ஒரு அந்நிய நாட்டில் ஒரு க்ரீன் கார்டு வாங்குறதுன்றது தான் நம்மளோட ஆப்வியஸ் எய்மு. சரி, அங்கே போய்ட்டு என்ன பண்ணுறோம்? Forty, forty one, forty five என்ன மாதிரி வெஞ்சரை ஸ்டார்ட் பண்ணுறோம்? உங்களுக்கு பின்னாடி இந்த உலகம் எதை எதை விட்டுட்டு போக போகிறீங்க? ஆ, ஒரு ஃப்ளாட்டையா, ஃப்ளாட்டையும் காரையுமா, கொஞ்சம் பேங்க் பேலன்ஸையுமா? இதுதான் வாழ்க்கையா? இதுதான் லட்சியமா? பட் இதை எப்படி இந்த பிரேக் பண்ணுறது? இந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி நம்ம தான் விரலுக்கேற்ற வீக்கம் வேணும். பயங்கர இன்ஸ்பிரேஷனல் மோட்டிவேஷனல் விஷயங்கள்லாம் சொல்லி நம்மளை வளர்த்துருக்காங்களே, நல்ல நல்ல டயலாக் இது. விரலுக்கேற்ற வீக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி அது என்னது? இதை வந்து ஒரு உலக மாவீரர்கள் இருக்காங்க. இப்போ நெப்போலியன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருப்பார். அவர் அவரோட ஸ்டோரிலாம் படித்து பாருங்கள். வாட்டர்லூ யுத்தத்தில் தோற்று நெல்சன் முன்னாடி நிற்கும் போது அவரை சொன்னாங்களாம். அது ரொம்ப எனக்கு பிடிச்ச டயலாக். நான் ரொம்ப ஒரு மாதிரி நார்மலாக இருக்கும் போதெல்லாம் அதை கேட்பேன். அப்போது ஆக்சுவலாக நெப்போலியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக இருப்பார், உலகத்தையே அச்சுறுத்திய மிரட்டிய மாவீரன். அவன் வந்து விலங்குலாம் போட்டு கூட்டு வந்து நிறுத்துறாங்க. அப்போ அங்கே வரும்போது இவர் சொல்கிறாரு, அங்கே அந்த கோழை இழுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாராம். அங்கே வந்து நிற்கும் போது நெப்போலியன் சொல்லுவானா பதில், அது பதில் என்ன, சிங்கத்தை எந்த பேருட்டு கூப்பிட்டாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்வான். அதை தான் நம்ம டயலாக்கை மாற்றிருக்கோம், புரியுதா இல்லையா? சிங்கத்தை எந்த பேருட்டு கூப்பிட்டாலும் சிங்கம் சிங்கம் தான். ஆனால் நாம் சிங்கமா?